கோயிலுக்கு வெள்ளிக்கிழமை காலை 10 மணிக்கு வந்த மாற்றுத்திறனாளி ஒருவரும் அந்த பெண்மணி அவர்களும் காரில் வருகை வந்திருக்காங்க. அப்போ வந்து அந்த சக்கரை நாற்காலியில உள்ள அழைத்துட்டு போகும்போது இவர் 500 ரூபாய் கேட்டதாகவும், ஆமா அஜித்குமார் 500 ரூபாய் கேட்டதாகவும், இவர்கள் தர மறுத்ததாகவும், பேரம் பேசி அதுக்கப்புறம் 400 ரூபாய் கொடுத்ததாகவும், இதில் ஒரு சச்சரவு ஏற்பட்டதுக்காகவும் போய் அவருக்கு வேண்டப்பட்ட அந்த நண்பர் அரசு அதிகாரியோ IAS அதிகாரியோ இல்ல அமைச்சரோ யாருக்காவது ஒருத்தரோட போன்ல பேசி இந்த பையனை பழி வாங்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக, இல்ல நம்மகிட்டே 500 ரூபாய் கேட்டான் நம்ம எவ்வளவு பெரிய ஆளு அப்படிங்கிற அந்த மனப்பான்மையில இவங்க நகை 9 பவுன் செயின் காணா போயிருச்சுன்னு பொய்யான ஒரு வாய்மொழி புகாரை தெரிவிச்சாங்களா?
அஜித்குமார் கேட்டதாக. ம். ஓ! சரி.
காவல்துறை வந்து நேரடியாக வந்து புகார் கொடுக்காத ஒரு நபருக்கு அவங்க வந்து எப்படி வந்து இந்த அளவுக்கு ஒரு தனிப்படை அமைச்சு ஒரு அப்பாவி இளைஞனை அடித்து கொல்லக்கூடிய சூழல் உருவாச்சு?
500 ரூபாய்க்காக தனிப்படை அமைக்கிற அளவுக்கு அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் ஆன ஒரு ஆளா டாக்டர் நிகிதா அவர்கள்னு கேட்க.
அப்ப அப்படித்தானே இன்னைக்கு ஊடகங்களை சொல்லப்படுது. அப்ப இது வரைக்கும் ஏன் அந்த அம்மா மேல எந்த ஒரு எஃப்ஐஆரும் போடல? யார் போன் பண்ணா? எந்த IAS அதிகாரி இல்ல அமைச்சர், எந்த அமைச்சர்? எதனால எஸ்பி இப்படி வந்து ஒரு பகிரங்கமாக இந்த பையனை வந்து அடிச்சு உதைத்து செயினை பிடிங்கி கொடுங்கன்னு சொன்னாரு? எதுக்கு டிஎஸ்பி வந்து இதை அடிச்சு உதைச்சு வாங்கி கொடுங்கன்னு சொன்னாரு? எதுக்கு இன்ஸ்பெக்டர் இப்படி சொன்னாரு அப்படிங்கிற அந்த விஷயத்தை நம்ம ஆய்வு செய்யணும் இல்லையா? இந்த அம்மா அந்த அளவுக்கு பவர் பாயிண்டா இருந்ததுனால தானே இந்த மாதிரி நிகழ்வே நடந்திருக்கு. ஆனால் அவர் வந்து ஆளுங்கட்சி கூட்டணியை சேர்ந்தங்கிற ஒரே காரணத்துக்காக இதுவரையும் பேர் போடல. இத்தனைக்கும் அந்த குற்றவாளி பல கொலைகளில் சம்பந்தப்பட்ட குற்றவாளி. அப்படிப்பட்டவரையே காப்பாற்றக்கூடிய இந்த திமுக அரசு அவருடைய சொந்த அமைச்சரையோ இல்ல அவங்க இப்ப இருக்கக்கூடிய அந்த அதிகாரிகளையோ ஏன் காப்பாத்தாது?
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இந்த நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ்நாடு நாடார் சங்கத்தினுடைய தலைவர் முத்துரமேஷ் நாடார் அவர்கள். வணக்கம்ண்ணா.
வணக்கம் தம்பி, நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களாண்ணா? இந்த அஜித்குமாரோட வழக்கில் வந்து 500 ரூபா தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வழக்கறிஞர் தீரன் அவர்கள் வந்து ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருந்தார். அது நம்பகத்தன்மை உடையதா இல்லை? என்னது அந்த 500 ரூபா? இந்த கொலைக்கும் அந்த 500 ரூபாய்க்கும் என்ன தொடர்பு இருக்குது?
இல்லை, 100% அதை நம்புறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு.
ம்.
அதாவது அந்த கோயில் வந்து நாடார் உறவின் முறைக்கு பாத்தியப்பட்ட கோயில், பத்திரகாளியம்மன் மற்றும் அடைக்கலம் காத்த ஐயனார் கோயில்.
ஓ! சரி.
அந்த கோயில் நாடார்களுடைய குலதெய்வமாக விளங்கக்கூடிய ஒரு கோயில்.
ஓகே.
அந்த கோயிலில் தற்காலிக பணியாளராக காவலாளியாக தம்பி அஜித்குமார், வயசு 29, அவர் வந்து அதில் சேர்ந்திருக்கார்.
ம். இருக்காரு. இருக்காரு.
கோயிலுக்கு வெள்ளிக்கிழமை காலை 10 மணிக்கு வந்த மாற்றுத்திறனாளி ஒருவரும் அந்த பெண்மணி அவர்களும் காரில் வருகை வந்திருக்காங்க.
ம்.
அப்போ வந்து அந்த சக்கரை நாற்காலியில் உள்ளே அழைத்துட்டு போகும்போது இவர் 500 ரூபாய் கேட்டதாகவும், ஆமாம் அஜித்குமார் 500 ரூபாய் கேட்டதாகவும், இவர்கள் தர மறுத்ததாகவும், பேரம் பேசி அதுக்கப்புறம் 400 ரூபா கொடுத்ததாகவும், இதில் ஒரு சச்சரவு ஏற்பட்டதுக்காகவும் அந்த பகுதியில் உள்ள மக்கள் சொல்கிறார்கள்.
அஜித்குமார் கேட்டதாக. ம். ஓ! ம்.
அதை தான் அண்ணன் தீரன் அவர்கள் அவருடைய அந்த நேற்று நீங்கள் பார்த்த அந்த பேட்டியில் சொல்லியிருக்காங்க.
புரியுது. அப்ப அஜித்குமார் வரவங்ககிட்டனா ரூ. 500 கேட்பாரு.
அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. அது வந்து அப்படி ஒரு குற்றச்சாட்டு சொல்லப்படுகிறது.
ம்.
அதாவது சக்கர நாற்காலி எடுத்துகிட்டு போகிறாங்க, அது அஜித்குமாருக்கு மட்டும் போதா, இல்லை இந்து அறநிலையத்துறையில் இருக்க எல்லாத்துக்கும் சேர்த்து போகுதா, கோயிலில் எந்த அளவுக்கெல்லாம் கொள்ளை நடக்கிறதுங்களா உங்களுக்கு தெரியும்.
சரி. ம். ஓகே.
இப்போ திருச்செந்தூர் கோயிலில் வந்து 100 ரூபா டிக்கெட் எடுத்துகிட்டு போகிறவங்களும் இருக்காங்க, 1000 ரூபா டிக்கெட் கொடுத்துட்டு போகிறவங்க இருக்காங்க, ஐயருங்க கிட்ட 5000 ரூபா கொடுத்துட்டு போகிறவங்களும் இருக்காங்க, அங்கே இருக்க அரசு அதிகாரிகள்கிட்ட 1000, 2000, 5000, 10,000 கொடுத்துட்டு போகிறவங்களாம் இருக்காங்க.
ம். சரி.
எல்லா பகுதிகளிலும் குற்றவாளிகளோ குற்றத்துக்கு சம்மந்தப்பட்டவர்களோ இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
சரி.
ஆனால் இந்த இந்த பையன் விஷயத்தில் என்ன சொல்லணும்னா, இந்த பையன் மீது எந்த குற்ற வழக்கோ இல்லை அவன் ஒரு தவறான ஆளோ இல்லை தவறான கெட்ட பழக்கக்கூடிய நபரோ அப்படிங்கிற மாதிரி எந்த ஒருத்தரும் இது வரைக்கும் சொல்லலை.
இதுக்கு முன்னாடி இல்ல.
எல்லாருக்குள்ளாடியும் அவன் அண்ணன் தம்பியாக பழகிருக்கான். அவன் சாதி ரீதியாக கூட யாரு கூடயும் பழகல.
சரி.
அனைத்து சாதியை சேர்ந்தவர்களையும் ஒரு நட்பாக இருந்திருக்கான், நண்பனாக இருந்திருக்கான். 500 ரூபாய் இவன் கேட்டிருந்தாரா, இல்லை கோயிலில் அது நடைமுறையில் இருக்கா, இல்லை அந்த 500 ரூபாயை அந்த இந்து அறநிலைத்துறை அதிகாரிகள் ஏதாவது லஞ்சமாக பெறதுக்கான சூழல் இருக்கா அப்படிங்கிறத தான் விசாரிக்கணும்.
ம்.
நம்ம நேரடியாக அந்த பையன் மேலே குற்றச்சாட்டு வைக்கிறதுக்கு காரணம் இல்லை.
புரியுது. ம்.
ஏதோ ஒரு 500 ரூபா கேட்டிருக்கிறதாரு அப்படிங்கிறது தகவல் 100% உண்மையா உண்மை இல்லையான்றது விசாரணையில் தெரியும்.
ம். புரியுது.
அப்போ இவங்க டாக்டர் நிகிதா என்று சொல்லப்படுகிற அந்த புகார்தாரர், நான் வந்து ஒரு பெரிய விஐபி, இல்லை எனக்கு நிறைய விஐபிகளோட தொடர்பு இருக்குது, என்னிடமே 500 ரூபா நீ கேட்குறியா, இல்லை என்னிடமே பேரம் பேசுறியா அப்படிங்கிற அந்த யூகோ அடிப்படையில் போய் அவருக்கு வேண்டப்பட்ட அந்த நண்பர் அரசு அதிகாரியோ ஐஏஎஸ் அதிகாரியோ இல்லை அமைச்சரோ யாருக்காவது ஒருத்தரோட போனில் பேசி
ம். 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 ஓ! ம்.
இந்த பையனை பழி வாங்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக, இல்லை நம்மகிட்டே 500 ரூபா கேட்டான் நம்ம எவ்வளோ பெரிய ஆள் அப்படிங்கிற அந்த மனப்பான்மையில் இவங்க நகை 9 பவுன் செயின் காணா போயிடுச்சுன்னு பொய்யான ஒரு வாய்மொழி புகாரை தெரிவித்தாங்களா அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும்.
சரி. ம். ம்.
நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா அவங்க ஒரு டாக்டராக அந்த இருக்கிறாங்க, ஒரு பணக்காரங்களாக இருக்காங்க, அவங்களுக்கு அந்த இயல்பாகவே அந்த ஒரு எண்ணம் வர்றதுக்கான சூழல் இருக்கிறது.
புரியுது. ம். சரி.
அதனால் இதை நம்ம வந்து புறந்தள்ள முடியாது.
ம்.
500 ரூபாய்க்காக தான் இந்த படுகொலை நடந்திருக்கிறது என்பது கூட நம்ம உண்மையாக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம்.
சரிங்க. நீங்க சொல்ற கருத்தின்படி ரூ. 500 கேட்ட அஜித்குமாரை இன்ஃப்ளூயன்ஸ் பயன்படுத்தி என்னுடைய கார்ல இருக்கிற 9 சவரன் நகையை வந்து திருடிட்டாருன்னு சொல்லிட்டு டாக்டர் நிகிதா சொன்னாங்கன்னு நீங்க சொல்றீங்க. அப்படிதான் நீங்க பதிவு பண்ண விரும்புறீங்க.
இல்லை, அப்படி தானே எல்லா தகவலும் பரப்ப சொல்லப்படுகிறது. நான் சொல்லலை, அங்கே உள்ள மக்கள் சொல்கிறாங்க, ஊடகவியலாளர்கள் பேசக்கூடிய விஷயங்கள் அதுதானே.
ம். ஆனா டாக்டர் நிகிதா கொடுத்த பேட்டியில அவங்க சொல்லியிருக்காங்க, நாங்க வந்து புகார் எடுத்துக்கல, நாங்க கேட்டதை அவங்க கேட்டுக்கிட்டாங்களே தவிர எங்ககிட்ட விசாரிக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி நேத்து கொடுத்த பேட்டியில அவங்க சொல்லியிருக்காங்க இல்லையா?
அதாவது சார், இப்போ 500 ரூபா சம்மந்தமாக ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு.
ம்.
அதுக்கப்புறம் அவங்க வந்து காரே ஓட்ட தெரியாத பையன்ட்ட கார் சாவியை கொடுத்து பார்க்கிங் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
சரி.
அந்த பையன் எனக்கு கார் ஓட்ட தெரியாதுன்னு சாவியை தூக்கி போட்டுட்டு போயிருக்கலாம். அவன் மனிதாபிமானம் உள்ள பையன்றதால அவனோட நண்பர் ஒருத்தர் அதுக்கு சாவியை வாங்கி கொடுத்து வண்டியை பார்க்கிங்கில் விட்டுருக்காங்க. 12 மணிக்கு இவங்க கோயில் விட்டு வெளியே போயிருக்காங்க.
ம்.
2 மணி அளவில் 100 கால்ஸ்க்கோ இல்லை யார் அவங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி யாரோ அதிகாரிகளுக்கோ வாய்மொழியாக ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுக்காங்க.
சரி.
அவர்கள் அவர்களுடைய அதிகாரத்தை காப்பாற்ற வேண்டும். அதிகாரத்தை காட்டணும் அப்படிங்கிறதுனாலையும் இந்த பையனை குற்றவாளிங்கிற கோணத்திலையும் கடுமையான முறையில் தாக்கி கொலை செய்கிறதுங்கிறது வந்து எந்த வகையிலும் ஏற்புடையது கிடையாது.
ம். ம்.
இப்போது சில தகவல்கள் செவி வழியாக அந்த பகுதியிலேருந்து என்ன வருதுன்னா, அந்த செயின் வந்து அந்த காருக்குள்ளே தான் கிடைச்சிது, அந்த அம்மா தவறாக சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் வருது.
ஓ! ம். புரியுது, புரியுது.
புரியுதா உங்களுக்கு? இதில் வந்து ரெண்டு விதமான விஷயங்கள் அங்கே அதில் வந்து நடந்திருக்கு. ஒன்று, 500 ரூபா பணம் கேட்டதுனாலயா, அதனால தான் இந்த 9.5 பவுன் செயின் சொல்லி இவரை கொலைக்கு காரணமா? அப்படி எப்படி பார்த்தாலும் காவல்துறை வந்து நேரடியாக வந்து புகார் கொடுக்காத ஒரு நபருக்கு அவங்க வந்து எப்படி வந்து இந்த அளவுக்கு ஒரு தனிப்படை அமைச்சு ஒரு அப்பாவி இளைஞனை அடித்து கொல்லக்கூடிய சூழல் உருவாச்சு?
இல்ல, அததான் நான் கேள்வியாவே கேட்கிறேன். ரூ. 500-காக தனிப்படை அமைக்கிற அளவுக்கு அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் ஆன ஒரு ஆளா டாக்டர் நிகிதா அவர்கள்னு கேட்கிறேன்.
அப்போ அப்படித்தானே இன்னைக்கு ஊடகங்களை சொல்லப்படுது. அப்போ இது வரைக்கும் ஏன் அந்த அம்மா மேலே எந்த ஒரு எஃப்ஐஆரும் போடலை?
ம்.
அந்த அம்மா சம்மந்தப்பட்டிருக்கு, அந்த அம்மா வந்து பத்திரிகையாளர்களை சந்திச்சிருக்கு, முகத்தை மூடிட்டு பேட்டி கொடுத்துருக்கு, திருமங்கலத்தை சேர்ந்தவர்னு சொல்கிறாங்க.
ம்.
அவர் யாருக்கு நெருக்கமானவர்? யார் போன் பண்ணா? எந்த ஐஏஎஸ் அதிகாரி இல்லை அமைச்சர், எந்த அமைச்சர்? எதனால எஸ்பி இப்படி வந்து ஒரு பகிரங்கமாக இந்த பையனை வந்து அடித்து உதைத்து செயினை பிடிங்கி கொடுங்கன்னு சொன்னார்?
ம்.
எதுக்கு டிஎஸ்பி வந்து இதை அடித்து உதைச்சி வாங்கி கொடுங்கன்னு சொன்னார்? எதுக்கு இன்ஸ்பெக்டர் இப்படி சொன்னார் அப்படிங்கிற அந்த விஷயத்தை நம்ம ஆய்வு செய்யணும் இல்லையா? இந்த அம்மா அந்த அளவுக்கு பவர் பாயிண்டாக இருந்ததுனால தானே இந்த மாதிரி நிகழ்வே நடந்திருக்கு. இப்போ ரோட்டில் போகிற குப்பனோ சுப்பனோ முனிசாமியோ பெரியசாமியோ நம்ம வந்து ஒரு பவுன் மோதிரம் தொலைஞ்சி போச்சுன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த ஒரு பவுன் மோதிரத்தை வாங்கிருங்க பார்ப்போம்.
ம்.
நம்ம போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா, ஏய் நீ எங்கேயாவது போட்டிருப்பா, இதுக்கெல்லாம் வழக்கு போடா அப்படின்னு சொல்லி காவலர்கள் துரத்தி இருப்பாங்களா மாட்டாங்களா?
கண்டிப்பா நடக்கும்.
கோயிலுக்கு நம்ம போகிறோம், நம்மளுடைய மோதிரம் தொலைஞ்சிருது, கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவங்க உடனே ஏற்றுக்கிடுவாங்களா?
ம்.
நம்ம யார் மேலே குற்றம் சொன்னால் உடனே விசாரிப்பாங்களா?
புரியுது.
அப்போ எப்படி உண்மையாலுமே அவர்களுக்கு அந்த டாக்டர் அந்த என்னது நிவேதாவா நிக்கிதா மேடத்திற்கு மிகப்பெரிய அளவில் யாரோ ஒருத்தருடன் நெருங்கிய நட்பு இருந்திருக்கிறது, நண்பர்கள்.
ம். நிகிதா. ம்.
அப்போ இந்த அம்மா சொல்றதை நம்பி அவங்க எஸ்பிகிட்ட பேசி இந்த மாதிரி தவறுதலாக நடந்திருக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
அமைச்சருக்கு கூட நம்ம நெருக்கமாக இருக்கலாம், யார் கூட வேணாலும் அவங்க நட்பாக இருந்திருக்கலாம், அது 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 அவங்களுடைய பிரச்சனை.
ம்.
ஆனால் அவங்க வந்து ஒரு பவர் பாயிண்டாக இந்த இடத்துல செயல்பட்டுருக்காங்கிறதுல உண்மையாக இருக்குது.
இல்லண்ணா, அப்படி பவர்டா இருந்து அவங்களுடைய செயல்பாடுகள் அப்படி இருந்திருந்தாலுமே, பணியிலிருந்து நீக்கியிருக்கலாம். இல்ல வேற ஏதாவது அவருக்கு அபராதம் விதிச்சிருக்கலாம். இப்படிப்பட்ட அதிகாரம் சார்ந்து பயணிருக்கலாம்.
இல்லை அவங்க வந்து இந்த அளவுக்கு கொலை செய்கிற அளவுக்கு நடக்கிற அளவுக்கு அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருப்பாங்களா, அவனை அடித்து கொள்ளுங்கலாம் சொல்லியிருப்பதுக்கு வாய்ப்பு இருக்காது. அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க, என்னோட நகை இந்த மாதிரி திருட்டு போச்சு, அதை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது உயர் ஒரு மிகப்பெரிய அழுத்தம் ஒரு தலைமைச் செயலகத்திலிருந்து வரும்போது இல்லை ஒரு அமைச்சர்கிட்ட வரும்போது அந்த எஸ்பி என்ன பண்ணுவார்?
ம். சரி. ம்.
நீ யதார்த்தத்தை பாருங்க.
விசாரிக்க சொல்லுவாரு.
எஸ்பி ஐயா விசாரிக்க சொல்லிட்டாரு, டிஎஸ்பி விசாரிக்க சொல்லிட்டாரு, இன்ஸ்பெக்டர் விசாரிக்க சொல்லிட்டாரு, தனிப்படையே ஃபார்ம் பண்ணி விசாரிக்கிறாங்க போது அவனுக்கு அவர்களுடைய நோக்கம் என்ன?
ம். ம். ம்.
காவல்துறை காவலர்களோட நோக்கம் எப்படியாவது இவனை அடித்து உண்மையை வர வச்சு அந்த செயினை பெற்று கொடுத்துடணும் அப்படிங்கிறதா தானே இருக்கும்.
இல்ல, அப்படிப்பட்ட நோக்கமா இங்க பார்க்கப்படலையே. 3 இடத்துல வெவ்வேறு இடத்துல வந்து கூட்டு போய் அடிக்கிறாங்கன்றப்போ, அதுல வேற ஏதோ ஒரு காரணம் இருக்கோ அப்படின்ற மாரி தான் தெரியுது.
இல்லை வேற காரணங்கள் இருப்பதாக அந்த பகுதி மக்கள் இது வரைக்கும் எதுவும் சொல்லலை. நாங்கள் நேரடியாக இது வரைக்கும் ஃபோனில் பேசிகிட்டு இருக்கோம்.
ம்.
நேரடியாக நான் களத்துக்கு போய் பார்த்துருக்கேன். அந்த மாதிரிலாம் எந்த தகவலும் கிடையாது. 9.5 பவுன் செயின் எடுத்தாரா இல்லையா?
ம். ம்.
ஒரு கட்டத்தில் அவன் அடி தாங்க முடியாமல் சாகக்கூடிய ஒரு சூழலை நான் வந்து செயின் எடுத்து நான் காமிக்கிறேன்னு சொல்லி கோயிலுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்து அப்போ அந்த பகுதி மக்கள் காப்பாற்றிடுவாங்கிற அடிப்படையில் அவன் சொன்னதாகவும், மறுபடியும் அடிக்கும்போது இல்லை அடி தாங்க முடியாமல் தான் நான் பொய் சொல்லுன்னு சொன்னதாகலாம் தகவல் இருக்குது.
ம். இல்ல, அப்படிலாம் கோயிலுக்குள்ள கூட்டு போனாங்களா?
அப்போ அடித்து கொலை பண்ண இடமே கோயிலுடைய கோசாலை தானே. இந்து நிலைத்துறை அலுவலகத்துக்கு பின்னாடி இருக்க கோசாலையில் தான் அடித்து கொல்லப்பட்டதுக்காக முழுமையாக தகவல் சொல்லப்பட்டிருக்குது.
ம்.
சம்மந்தப்பட்டவங்களும் அதுதானே சொல்கிறாங்க. அந்த வீடியோ எடுத்து அடித்து கொலை செய்யக்கூடிய அந்த வீடியோ பதிவும் அதை தானே காட்டுது.
ம். ம்.
காவல்துறை ஆய்வாளர்கள் காவலர்கள் மீது தவறு இல்லை என்றால் எதற்காக சிசிடிவி ஃபுட்டேஜை எடுத்தார்? அது எதுக்காக அழிச்சார்?
ம். புரியுது.
இதுக்கு பதில் சொல்ல முடியுமா?
ம்.
ஏதோ ஒரு வகையில் யார் அந்த சாரை என்று காப்பாற்றுறதுக்கு முயற்சி செய்தார்களோ அதே போல் இந்த யார் இந்த மேடத்தை காப்பாற்றுறதுக்கு தமிழக காவல்துறையும் தமிழக அரசும் முயற்சி செய்கிறதுக்கு தான் உண்மை.
ம்.
சிபிஐ விசாரணையில் யார் அந்த மேடங்கிறது நிச்சயம் தெரிய வரும். அந்த மேடத்துக்காக பேசுகிற யார் அந்த சாரும் தெரிய வருவார் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம்.
ம். புரியுது. 5 காவலர்கள வந்து கைது பண்ணியிருக்காங்க. ஒரு மேடம்க்காக 5 காவலர்கள், ஒரு எஸ்பி, ஒரு டிஎஸ்பி இத்தன பேர வந்து பலி கொடுக்க வந்து திமுக முன்வருதுன்னா, அப்ப அவங்க எவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸான ஆளா இருப்பாங்க. அந்த அளவுக்கு அவங்க ஒர்த்தபிளான ஆள் தானா?
இல்லை, அதாவது திமுகவை பொறுத்தளவுக்கு சார், ஒரு கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சி தலைவரை காப்பாற்றுறதுக்கு நிறைய விஷயங்கள் பயன்படுத்துகிறாங்க. அது வந்து திமுக செய்தா இல்லை அரசு அதிகாரிகள் அந்த மாதிரி பயந்து செய்கிறாங்கன்றதுக்கு ஒரு உதாரணத்தை சொல்கிறேன்.
சரி. ம்.
15 நாள்களுக்கு முன்பு எங்கள் வீட்டில் ஒரு கொலையுறு தாக்குதல் நடந்துச்சு. அதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
கல் இறக்கு போராட்டம் அண்ணன் seeman உக்கு அந்த விஷயத்தில். அப்போது விமர்சனம் நான் வந்து இப்போ ஒரு முகநூலில் பண்ணுறதுக்கு வடசென்னையை சேர்ந்த கூலிப்படையினர்கள் 200 பேர் எங்கள் வீட்டில் நான் இல்லாத போது வந்து கல்லை எறிந்து பயங்கர ஆயுதங்கள் வந்து கோஷமிட்டு மிகப்பெரிய போராட்டம் நடத்துவது மாதிரி போலீஸ்கிட்ட எந்த அனுமதி வாங்காமல் நடத்துனாங்க.
ம்.
காவல்துறையிடம் முறையாக நான் வந்து புகார் கொடுத்துருக்கேன், 100 கால்ஸ் கடிச்சிருக்கேன், கமிஷனர் ஆஃபீஸ் போயிருக்கேன், டிசியை பார்த்துருக்கேன். ஆனால் அவர் வந்து ஆளுங்கட்சி கூட்டணியை சேர்ந்தங்கிற ஒரே காரணத்துக்காக இதுவரையும் பேர் போடலை.
ம்.
இத்தனைக்கும் அந்த குற்றவாளி பல கொலைகளில் சம்பந்தப்பட்ட குற்றவாளி, பல சட்டவிரோதங்களை செய்தவர் என்பதற்கு போலீஸ் தரப்புல அந்த குற்றவாளியை பற்றி என்ன இருக்கு, வரலாற்று குறிப்புகள், வரலாற்று பதிவேடுலாம் இருக்கு.
ம். ம்.
அப்படிப்பட்டவரையே காப்பாற்றக்கூடிய இந்த திமுக அரசு அவருடைய சொந்த அமைச்சரையோ இல்லை அவங்க இப்போ இருக்கக்கூடிய அந்த அதிகாரிகளையோ ஏன் காப்பாற்றாது?
ம்.
அரசு காப்பாற்றுறதுல இவங்களே மிரட்டி அதிகாரிகளை ஏமாத்தி பணி வைக்கிறதுக்கான ஒரு சூழல் தானே இருக்கும்.
ம்.
ஒரு வடசென்னையில் ஒரு பெரிய ரவுடி தப்பு செய்கிறாரு, அவர் மேலே எஃப்ஐஆர் போடுறதுக்கு இது வரைக்கும் தமிழக அரசுக்கால முடியல, தமிழக காவல்துறையால் முடியலன்னா இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்குது இயல்பு தானே.
ம். இந்த கொலைக்கு பின்னாடி சமூகத்தின் அடிப்படையில் ஏதாவது இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக இருக்கும். அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, நாடார் சமுதாயம் இன்னைக்கு வந்து ஒரு நாதியற்ற சமுதாயமாக தமிழ்நாட்டில் இருக்கிறது. நாடார் சமுதாய அரசியலில் சக்தி வாய்ந்த தலைவர்கள் என்று யாரும் கிடையாது.
ம்.
தமிழக அரசிடம் நேரடியாக மோதுவதற்கோ இல்லை நாடார் சமுதாயத்துடைய கொள்கைகளையோ கோரிக்கைகளையோ பேசுவதற்கோ ஒரு ஆளுமை மிக்க தலைவர் யாரும் அரசியல் கட்சியில் இல்லை.
சரி.
அப்படிங்கிற அந்த அடிப்படையில் நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் யார் கொலை செய்யப்பட்டாலும் அவர்களுக்கு நீதி கிடைக்காது, அதுக்காக போராடுறது வேஸ்ட் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இன்னைக்கு வந்து ஜெயராஜ் பெனிக்ஸ் வழக்கை பாருங்க, 5 ஆண்டுகள் ஆகி இன்னும் நீதி கிடைக்கல. அந்த குற்றவாளிகள் காவல்துறை சேர்ந்தவர்கள் இன்னைக்கு வரைக்கும் சம்பளம் வழங்கப்படுது.
ம்.
அந்த குற்றவாளிகள் இறந்து போனவருடைய குடும்பத்துக்கு அரசு வேலை வழங்கப்படுது. இது வந்து தமிழக காவல்துறை திமுகவுடைய காவல்துறை செய்கிற வேலை.
ம்.
உண்மையாகவே அதிமுக ஆட்சியில் நடந்த தவறுக்கு இந்நேரம் இவங்களெல்லாம் உள்ளதுக்கு வச்சிருக்கணும்ல.
ம்.
இது வரைக்கும் தீர்வு வரல. அதே மாதிரி துப்பாக்கி சூடு, தூத்துக்குடி துப்பாக்கி சூடுல பல பேர் இறந்தாங்க. அந்த குற்றத்தை செய்த குற்றவாளிகளுக்கு பதவி உயர்வு கொடுத்து அழகு பார்க்கறது யாரு?
ம்.
யாரு? நெல்லை மாவட்டத்தில் காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்ட தலைவராக இருந்த அண்ணன் ஜெயக்குமார் நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர்.
ம்.
அவரது தோட்டத்தில் அவர் மர்மமான முறையிலே படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இதுவரைக்கும் அந்த குற்றவாளியை கண்டுபிடிக்கல. அந்த பகுதி மக்கள் கேள்வி மேல கேள்வி கேட்காங்க.
ம்.
குற்றத்தை செஞ்சது ஆளுங்கட்சி பிரமுகரா, இல்லை ஆளுங்கட்சி கூட்டணி கட்சியில் இருக்க பிரமுகரா, இல்லை வடசென்னையை சேர்ந்த கூலிப்படையை சேர்ந்தவர்கள் கொலை செய்து விட்டார்களா?
ம். ம்.
இப்படி வந்து அந்த பகுதி மக்களுடைய கேள்விகள் இருக்கின்றது.
ம்.
அப்போ நம்ம இப்போ காவல்துறை என்ன சொல்லுவாங்க, ஸ்காட்லாந்து யார்டுக்கே சவால் விடுற தமிழ்நாடு காவல்துறை கூட்டணி கட்சியினுடைய மாவட்ட தலைவருடைய மரணத்திற்கே இதுவரைக்கும் குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியாத ஒரு சூழல்.
ம்.
அவர் நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர்.
ம்.
அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவரை தேவாலயத்தில் வச்சு கொலை பண்ணாங்க கன்னியாகுமரி மாவட்டத்தில், உங்களுக்கு தெரியும்ல.
ம். ம்.
இந்த மாதிரியான நிகழ்வுக்கு இந்த தமிழக அரசு என்ன செஞ்சுது? இப்போ உதாரணத்துக்கு அஜித்குமார் விஷயத்தை எடுத்துடுங்க. இவர் வேற ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவராக இருந்திருந்தால் அந்த பாடியை வந்து இன்னைக்கு வரைக்கும் வாங்கியிருக்க மாட்டாங்க. ஒரு ஆளுமை மிக்க அரசியல் கட்சி தலைவர், அந்த சமுதாயத்தை சேர்ந்த தலைவர் அங்கே போய் போயிருப்பார், போராடி இருப்பார். அவங்க வீட்டுக்கு 1 கோடி ரூபாய் நிதி கொடுக்கணும், அரசு வேலை கொடுக்கணும், இந்த குற்றவாளி சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லி யார் அந்த ஆளுமை மிக்க தலைவரே சண்டை போட்டு அரசிலிருந்து வாங்கியிருப்பார்.
சரி.
ஆனால் இங்கே அப்படி கிடையாது. இங்கே நீதிபதிகள், மனசாட்சி உள்ள நீதிபதிகள், நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்ற நீதிபதிகளுடைய உத்தரவின் பேரில் தான் இந்த அஜித்குமாருக்கு நீதி கிடைச்சிருக்கு.
ம்.
அப்படிங்கிறத தான் நீங்கள் இதில் வந்து கவனிக்க வேண்டிய விஷயம்.
இல்ல, நீங்க போராடுறதுக்கு முன்னாடியே அரசு வந்து அவங்களுக்கு வேலையும், பட்டாவும் கொடுத்திருக்குல்ல.
போராடுறதுக்கு முன்னாடி கிடையாது. யார் கோர்ட்டில் வந்து கொட்டு வச்சதுக்கு அப்புறம் தான் ஏற்கனவே நீங்கள் 25 பேரை கொலை பண்ணியிருக்கீங்க, படுகொலை பண்ணியிருக்கீங்க, நீங்கள் தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு பிரச்சனை நிறைய இருக்குது, நீங்கள் வந்து இந்த விஷயத்தில் மனிதாபிமான முறையில் நடந்துக்கலன்னா இதில் குற்றவாளிகளை காப்பாற்றுவதற்கு இந்த வழக்கை நீர்த்து போக வகையில் நீங்கள் செயல்பட்டீங்கன்னா உங்களுடைய ஆட்சியை கலைக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் சொல்லி மதுரை ஹைகோர்ட் நீதிபதிகள் சொன்னதுக்கு அப்புறம் தான் இப்போ நீங்கள் சொன்ன எல்லா விஷயம் நடந்திருக்கு.
ம். ம்.
நீங்கள் வந்து தெளிவாக பாருங்கள்.
ம்.
நீங்கள் ஒரு பத்திரிகையாளர், இதெல்லாம் கரெக்டாக கவனிங்க.
ம்.
முதல் நாளில் என்ன நடக்குது? அந்த பையன் செத்த பாடி எங்கே இருக்குன்னு யாரும் சொல்லலை.
ம்.
ஞாயிற்றுக்கிழமை காலையில் 8 மணி வரைக்கும் அவன் இருந்தானா இறந்தானா அவன் எங்கே இருக்கிறான்னு தெரியல. சிவகங்கை பகுதியில் அடித்து கொல்லப்பட்ட அந்த இளைஞனுடைய பாடி எங்கே இருந்திருக்கணும், எங்கே ஒப்படைச்சிருக்கணும்? சிவகங்கை காவல் நிலையத்துக்கு, சிவகங்கை மருத்துவமனைக்கு, மாவட்ட மருத்துவமனைக்கு கொண்டு போவாங்களா, மதுரையில் ராஜாஜி மருத்துவமனைக்கு கொண்டு போவாங்களா? இதை நீங்கள் முதல்ல யோசிக்கணும்.
ம்.
அதுக்கப்புறம் பல்வேறு அரசியல் நெருக்கடி காரணமாக தான் எஸ்பி என்ன சொல்றாரு, மதுரையில் அந்த பையன் இறந்துட்டான், மதுரையில் கொண்டு வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அரசியல் கட்சிகள் எதிர்த்து போராடக்கூடிய ஒரு சூழலை தான் வெறும் சஸ்பெண்ட் தான் பண்றாங்க.
ம்.
இப்படி படுகொலை செய்தால் 6 பேரை சஸ்பெண்ட் பண்ணாங்க. ஆனால் இன்னைக்கு 5 பேர் மேலே தான் வழக்கு பதிவு பண்ணிருக்கு. அப்போ அதில் தப்பிச்ச ஒருத்தர் யாரு, எதனால அவர் காப்பாற்றப்படுகிறார், அவருக்கும் இந்த கட்சி இந்த திமுக ஆட்சிக்கு என்ன தொடர்புங்கிறத நம்ம பார்க்கணும். 6 பேரை சஸ்பெண்ட் பண்றீங்க, 5 பேரை மட்டும் கைது பண்றீங்க, அப்ப இன்னொருத்தர் எங்க போனாரு?
ம்.
இது எல்லாமே அரசியல் அழுத்தம் காரணமாக நடைபெறக்கூடிய ஒரு விஷயம். இதில் வந்து நீதி அரசர்கள் தான் நம்ம வந்து ஒரு தெய்வமாக வணங்க வேண்டியவர்கள். நீதியை காப்பாற்றக்கூடிய நீதி அரசர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க, இந்தியாவில் இருக்காங்க. அவங்க வந்து அரசுக்கோ அரசு அதிகாரிகளுக்கோ பயப்பட மாட்டாங்க, மக்களுக்காக நீதியை நிலைநாட்டுவார்கள் அப்படிங்கிற அந்த விஷயம் இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.
ம்.
உண்மையான நீதிபதிகள் இருந்தால் ஆட்சியாளர்களாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய அதிகாரம் படைத்தவர்களாக இருந்தாலும் சரி, நீதியை காப்பாற்றுவார்கள். அவர்கள் தான் நாம் கண்கண்ட தெய்வமாக வணங்கக்கூடியவர்கள், போற்றக்கூடியவர்கள். அவர்கள் செய்த இந்த விஷயத்தினால தான் இன்னைக்கு இந்த பையனுக்கு எல்லா வேலை கிடைச்சதா இருக்கட்டும், அவங்களுக்கு நிதி உதவி கிடைக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே நீதி அரசர்களோடு தான். அதுக்காக கடுமையாக எல்லா கட்சி தலைவர்களும் போராடினாங்க. அது ஒரு பக்கம். ஒரு பக்கம் நீதி அரசர்களுடைய பங்கு 50% என்றால் இதற்காக போராடிய அரசியல் கட்சி தலைவர்களுடைய பங்கு 50%.
ம்.
இதில் வந்து நாம் தமிழர் அண்ணன் seeman ஆ இருக்கட்டும், எடப்பாடி ஐயா பழனிசாமி, இப்போ எல்லாருமே இதுக்காக கடுமையான குரல் கொடுத்தார்கள்.
புரியுது. புரியுது. ம்.
இதில் எந்த கட்சியுமே திமுகவை தவிர மீதி எல்லாருமே இதுக்கு எதிர்ப்பு குரல் கொடுத்ததுனால தான் இப்படி ஒரு அழுத்தம் வந்ததுனால தான் அவருக்கு வந்து இன்னைக்கு வந்து ஒரு நியாயம் ஓரளவுக்காக கிடைக்கிறதுக்கான சூழல் உருவாயிருக்கு.